இது போன்ற பயிற்சி வகுப்புகள், இது போன்ற தரவுகள், இன்ஃபர்மேஷன்ஸ், மோட்டிவேஷனல்ஸ், ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட், இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை பயிற்சிகளின் மூலமாக நம்ம அடைஞ்சுக்கிட்டே இருக்கோம். இந்த பயிற்சிகள் மூலமாக அடைந்த விஷயங்களை கொண்டு நாம என்ன செய்யணும்னா ஒரு ஃபார்முலாவை பின்பற்றணும். அந்த ஃபார்முலாவுக்கு பேரு 4C ஃபார்முலான்னு சொல்லுவாங்க. இந்த 4C ஃபார்முலாவை நம்ம பின்பற்றுறதுக்கு தான் இது போன்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்லையுமே எல்லா இடங்கள்லையுமே இந்த தொடர்புகளை, இந்த அடிப்படையான கட்டமைப்புகளை, இந்த பயிற்சி வகுப்புகளை நம்ம எடுத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒன்று கனெக்ஷன்ஸ். நமக்குள்ள நல்ல ஒரு கனெக்ஷன்ஸை நம்ம ஏற்படுத்திக்கணும். நான் சென்னைக்கு முதல் முறையாக போகும்போது அங்கிருந்து முதல்ல 2009-10 நான் கற்றுக்கிட்டது என்னன்னு சொன்னா கனெக்ஷன்ஸ். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. மனிதர்களை உங்களோடு இணைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. அது எல்லா நிலையிலும் அந்த கனெக்ஷன்ஸை வலுப்படுத்தி கொண்டே இருங்க. அது உங்களை பலப்படுத்தி கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க மனிதர்களோடு கனெக்ஷன்ஸை சரியா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உங்களை அறியாமலேயே நீங்க டெவலப் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. அதனால எப்பயுமே இது போன்ற பயிற்சி வகுப்புகள்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அவுட்கம்ஸ், பிரதிபலன்கள் இல்ல கள நிலவரங்களை அறிந்த ஒரு கட்டமைப்புக்குள்ள வரணும்னா இந்த 4C ஃபார்முலாவை நம்ம பின்பற்ற முயற்சிக்கணும். முதலாவதாக கனெக்ஷன்ஸ். எல்லாத்தையும் தெரிஞ்சு, கலெக்டர்ல இருந்து ஜட்ஜில இருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தா அவங்களோட ஒரு இணைப்பை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்துக்கிட்டே இருக்கும். அதுல கூச்சமே படாதீங்க, எந்த நிலையிலும் கூச்சப்படாதீங்க. ஒருத்தவங்களை போய் சந்திச்சு பேசுறதுக்கு, உங்க பிசினஸை பத்தி சொல்றதுக்கு, இல்ல அவங்க பிசினஸை பத்தி கேட்கறதுக்கு எந்த நிலையிலும் கூச்சப்படாதீங்க. நான் சொன்னா எது நினைப்பாரோ, எந்திரிச்சா நினைப்பாரோ அப்பெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் கருத்துக்களை வெளிப்படுத்தி உங்களை அடுத்தவங்களோடு இணைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது கம்யூனிகேஷன். தொடர்ந்து பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க. தொடர்ந்து பேசுவதை கொண்டுதான் மாற்றங்கள் ஏற்படும். அமைதியாக இருக்காதீங்க. வளர்ச்சி விஷயமா பாசிட்டிவான எனர்ஜி அடிப்படையில பேசிக்கிட்டே இருங்க. உங்களுக்குள்ள உங்க மனைவிட்ட பேசுங்க, உங்களுடைய குழந்தைகள்கிட்ட பேசுங்க, உங்க எம்ப்ளாயிட்ட பேசுங்க. நீங்க பேச பேச அவங்களை உங்களோடு இணைத்து கொண்டே இருப்பீங்க. அவங்களுக்கும் அது தெரியாது, உங்களுக்கும் அது தெரியாது. நீங்க பேச பேச உங்களுக்குள்ள ஒரு இணைப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். Communication is a key of மிகப்பெரிய language. Language is key of communication அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நிலையிலையுமே உங்களுடைய அந்த பேச்சு, தைரியமான வார்த்தைகள், நல்ல பாசிட்டிவான எனர்ஜியான சொற்கள், இதை அதிகப்படுத்தி கொண்டே இருங்க. உங்க நிறுவனங்கள்ல, குடும்பங்கள்ல, குழந்தைகள்கிட்ட, உங்களுடைய நண்பர்கள்ட்ட, எல்லா நிலையிலையுமே கம்யூனிகேஷனை நிப்பாட்டாதீங்க. மூன்றாவது கொலாபரேஷன். மூணாவது சி என்ன? கொலாபரேஷன். எல்லாத்துக்கூடையும் உங்களை மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு சிந்தனை, ஒரு கருத்து, ஒரு விதமான ஐடியாலஜி, நிறைய விஷயங்கள்ட்ட நிறைய பேர், நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க அவங்களோட கொலாபரேட் ஆகிறீங்களோ, உதாரணத்துக்கு இப்ப நாடார் சமூகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, மார்வாடி சமூகத்துல எல்லாம் கிளஸ்டர்னு ஒரு ஃபார்முலா வச்சிருப்பாங்க. கிளஸ்டர் அதுக்கு பேரு. 5 பேர் தான் அந்த கிளஸ்டர்ல இருப்பாங்க. ஒருத்தவர் வந்து கார்மெண்ட்ஸ் பண்ணுவாரு, ஒருத்தவர் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுவாரு, ஒருத்தவர் கோல்டுல இருப்பாரு, ஒருத்தவர் எஜுகேஷன் அவங்க பெரிய இன்ஸ்டிடியூஷன் நடத்துவார். இது மாதிரி ஒரு 5 பேர் கலந்த ஒரு 5 பேரை கட்டமைச்சு எல்லாருமே 500 crores, 1000 crores, 2000 crores அப்படி பண்றவங்க ஒரு செக்டாரா பிரிப்பாங்க. 500 crores பண்றவங்க ஒரு 5 பேரா ஒரு கிளஸ்டரை உருவாக்குவாங்க. That is called collaborations. இந்த கிளஸ்டர்ல என்ன செய்வாங்கன்னா, மாசத்துக்கு ஒரு தடவை கான்பிடென்ஷியலா அவங்க மீட் பண்ணிக்குவாங்க அந்த 5 பேருமே. அது அவங்களுக்கு ஒரு அட்வைசர் வச்சிருப்பாங்க, ஒரு மென்டார் வச்சிருப்பாங்க. அந்த 5 பேருமே வேற வேற செக்டார்ல இருப்பாங்க. சில பேர் மீடியா துறையில இருப்பாங்க, சில பேர் வந்து இண்டஸ்ட்ரியல்ல இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு துறை. அந்த கிளஸ்டர் என்ன செய்வாங்கன்னா, அவங்கவங்களுக்கு தெரிந்த கனெக்ஷன்ஸை, அவங்கவங்களுக்கு தெரிந்த யுக்திகளை அந்த 5 பேர்த்துக்குள்ள ஷேர் பண்ணிக்கணும், வெளியார்ட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மாடியில உருவாக்குவாங்க. That is called cluster, கிளஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த கிளஸ்டர் மூலமாக இப்ப எனக்கு ஒரு IAS officer தெரியும், பிரதருக்கு வந்து ஒரு கஸ்டம்ஸ் ஆபீசர் தெரியும், இவருக்கு ஒரு மினிஸ்டர் தெரியலாம், இவருக்கு வந்து ஒரு டிஆர்ஓ தெரியும். இப்படி எல்லா நிலை மக்களோடு யாராவது தொடர்பு வச்சிருக்காங்களோ தொடர்பை ஷேர் பண்ணுவாங்க, நாலேஜை ஷேர் பண்ணுவாங்க. அந்த கிளஸ்டர் மூலமாகத்தான் இன்னைக்கு அவ்வளவு பெரிய வலுவான கட்டமைப்பை பல கம்யூனிட்டிஸ் உருவாக்கி கொடுக்குறாங்க. அப்ப கொலாபரேஷன்ங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா யாராருக்கு என்னென்ன நாலேஜ் இருக்கும், எப்படி எப்படி ஷேர் பண்ணலாங்கிறத கொலாபரேட்டிவ் ஆனாதான் முடியும். இது மூணாவது சி. நாலாவது சிங்கிறது கிரியேஷன். கிரியேஷன் எப்பயுமே வந்து நம்ம கூட இருக்கக்கூடியவங்களை நமக்கு கீழேயே வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா நிலையிலையுமே அவர்களை ஒரு சிந்தனையாளராக, அவர் நம்பிக்கை உடையவராக இருந்தா அவரை கிரியேட் பண்றதுக்கு முயற்சி செய்யணும். நம்முடைய குடும்பங்கள்ல, நம்முடைய குழந்தைகளை எல்லா நிலையிலையுமே எல்லாத்தையும் உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு லீடர் அப்படிங்கிறவங்க யாருன்னா ஃபாலோவர்ஸை உருவாக்க மாட்டாங்க. The leaders create the leaders. The create leaders வந்து இன்னொரு லீடரை உருவாக்குவாங்க. அப்ப அந்த கிரியேஷன் அப்படிங்கிறது உருவாகிக்கிட்டே இருக்கணும். நம்ம கூட இருக்கிறவா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், நம்முடைய எம்ப்ளாயிஸா இருக்கலாம். பல சமூகம், உதாரணமா ஜூஸ் எல்லாம், ஜூயிஷ் இருக்காங்கல்ல, ஜூயிஷ் பீப்புள், யகுதி பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எப்படி செய்வாங்கன்னா, ஒரு நிறுவனத்துல 10 வருஷம் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு அவங்களிடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் கேட்பாங்க.
நான் வந்து ஒரு 60% போடுறேன், நீ ஒரு 40% போடு, உனக்கு ஒரு ஷோரூம் நான் வச்சு கொடுக்குறேன், உன் லாபத்துல இருந்து 30% எனக்கு கொடு, 70% எடுத்துக்க, ஆனா என் பேர்ல தான் நீ பண்ணணும். இப்படி என்ன செய்வாங்கன்னா உலகம் முழுக்க அவங்க நிறுவனங்களை உருவாக்குவாங்க. தனக்கு கிட்ட வேலை செய்த நியாயமாக 10 வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சவங்களை அப்படி வந்து நிறுவனம் நிறுவனமாக உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப இதெல்லாம் கிரியேஷன். இந்த 4 ஃபார்முலாக்களும் தான் நம்முடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். ஜஸாக்குமுல்லாஹ். உங்களை சந்திச்சது, உங்கள்கிட்ட பேசுனது, இங்க கலந்து கொண்டது, எல்லாத்தினுடைய நிறுவனங்கள்ல வியாபாரங்கள்ல அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.